Welcome to Sethu Chithra kitchen. நான் செட்டிநாட்டு chicken குழம்பு நான் செஞ்சுருக்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரிய வரும். இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட் சேர்க்குறேன், என்ன அளவு எல்லாம் வந்து நான் சமைக்கும் போதே நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷன் தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும், உங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சுட சுட சாதத்துக்கு சிக்கன் குழம்பு செம்மையாக இருக்கும். செட்டிநாடுனா ஒன்றும் இல்லை, நம்ம அதில் சேர்க்குற அந்த ஸ்பைசஸ் அதை பொறுத்து தான் அந்த செட்டிநாடு, அதாவது பதினாறு விதமான ஸ்பைசஸ் சேர்ப்பாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து குக்கர் எடுத்திருக்கேன். அதில் வந்து சிக்கனெல்லாம் நான் நல்லா வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணிட்டு நான் ஆஃப் கேஜி சிக்கன் தான் நான் எடுத்திருக்கேன். மஞ்சள் பொடி, அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி விட்டு ரெண்டு விசில் விட்டுக்கணும். இப்போ வந்து சிக்கன் நம்ம பண்ணும்போது நல்ல கிரேவி மாதிரி திக்காகிடும். அந்த மாதிரினா அது வந்து சிக்கன் கிரேவி. சிக்கன் குழம்புனா நல்லா சாதத்தில் நல்லா ஊற்றி சாப்பிட்னா ஊற்றுற மாதிரி அது லிக்விடாக இருக்கணும். அதுதான் வந்து சிக்கன் குழம்பு அப்படின்னு சொல்கிறது. இப்போ வந்து குக்கரை நான் மூடி வச்சுட்டேன். அந்த வேப்பர் அப்படி வரும்பொழுது விசில் போடுங்க. பாருங்க, அந்த வேப்பர் வந்துடுது. இப்போ நான் இதில் வெயிட் நான் விற்கிறேன். இந்த மாதிரி வந்த உடனே தான் நம்ம வெயிட் விற்கணும். ரெண்டு விசில் வரட்டும். ரெண்டு விசில் வந்துடுது. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து உரிச்சி வச்சுருக்கிற பூண்டு ஒரு கைப்பிடி பூண்டு உரிச்சி வச்சுருக்கிறேன். அந்த பூண்டு எவ்வளவோ அதுக்கேற்ற மாதிரியே ஈக்குவலாக இஞ்சியும் நான் எடுத்து வச்சுட்டேன். இது ரெண்டுத்தையும் நான் சின்ன ஒரு ஜாரில் நான் சேர்த்துறேன், மிக்சி ஜாரில் சேர்த்துட்றேன். இது கூட என்னென்ன சேர்த்து அரைக்க போகிறேன்னு பாருங்கள். என்னுடைய ஸ்பைஸ் பாக்ஸ் எடுத்துன்னு வரேன். ரெண்டு ஏலக்காய். நான் செய்கிறது வந்து ஒரு ஃபேமிலிக்கான அளவு, அதாவது நாலு பேருக்கான அளவில் தான் நான் அதை செய்கிறேன். ரெண்டு கிராம்பு, பட்டை வந்து ஒரு துண்டு, இதை சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நான் அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். ஒரு சிலருக்கு நிறைய ஸ்பைஸ் அப்படி போட்டாலும் அந்த ரொம்ப அந்த ஸ்பைஸியாக இருக்கிறது பிடிக்காது. நல்லா பேஸ்ட்டாக நான் அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ அந்த குழம்பு தாளிக்க பிரிஞ்சி இலை, இது வந்து மராட்டி முக்கு, கல்பாசி, அன்னாச்சிப்பூ, கொஞ்சம் சோம்பு எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான காய்கறி பாருங்கள். ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாமே நீல நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கணும். தக்காளியை கட் பண்ணிட்டா வெங்காயத்தை இந்த மாதிரி நீல நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாவை நான் கீனி வச்சுருக்கேன்.
இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். நம்ம எடுத்த அந்த கல்பாசி, பிரிஞ்சி இலை இதெல்லாம் நான் அதில் சேர்த்துட்டேன். இதெல்லாம் கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். சோம்பு, அந்த சோம்பையும் சேர்த்துட்டு நல்லா இந்த எண்ணெயிலே கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆன உடனே இதுக்கு வெங்காயம், கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா அதெல்லாம் மொத்தமாக இதில் சேர்த்துடணும். சேர்த்துட்டு நல்லா வதங்கணும். இது வந்து வதங்கணும்னா நல்லா கிறிஸ்பியாக செவக்க வ அப்படி வதங்கக்கூடாது, அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணிடாதீங்க. நல்லா கண்ணாடி பதம், அதுக்கு கொஞ்சம் தாண்டின பதம், அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதை பாருங்கள், இந்த அளவுக்கு ஃப்ரை ஆகிட்ட உடனே இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இஞ்சி பூண்டு அந்த ஏலக்காய் பட்டெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை ஒரு ஒன்றரை ஸ்பூன் நான் போட்டுடுறேன். மிச்சத்தை மற்ற குருமா எது செஞ்சாலும் அதில் நான் யூஸ் பண்ணிவிடுவேன். இது எல்லாமே ஒன்று சேர்ந்து வரணும். அப்படியே வாசனை கம கமன்னு வரும். இதை நம்ம வதக்கும் பொழுதே அவ்வளோ நல்லா மணமாக வரும். இது எல்லாமே ஒன்று சேர்ந்து வந்த உடனே மஞ்சள் பொடி, இது வந்து குழம்பு மிளகாய் தூள் தான் நான் சேர்க்குறேன். குழம்பு மிளகாய் தூள் வந்து நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். உப்பு உப்பு வந்து பார்த்து போட்டுக்கணும். ஏற்கனவே நான் சிக்கனில் போட்டுட்டேன், அதனால் இதை வந்து நம்ம பார்த்து போட்டுக்கணும் இந்த உப்பை. இது எல்லாமே அப்படி கோட்டான உடனே தக்காளி, இப்போ தக்காளி போட்ட உடனே அந்த கடாயில் எல்லாம் அது ஃபஸ்ட்டு போட்டு நம்ம பரட்டும் பொழுதே அப்படியே ஒட்டிகிட்டு இருந்தது இல்லை ஒட்டிகிட்டு இருந்ததில் இது எல்லாமே அந்த தக்காளியோடைய சேர்ந்து எல்லாம் நல்லா ஃப்ரை ஆகும். அந்த லிக்விடாக லைட்டாக அந்த ஒட்டிகிட்டு இருந்ததெல்லாம் வந்துடும். இது எல்லாமே ஒன்று சேர்ந்து வரட்டும். தக்காளி நல்லா கரையிற அளவுக்கு நல்லா வதக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுது பாருங்கள், எல்லாம் ஒன்று சேர வந்துடுது. இப்போது வேக வச்சிருக்கிற அந்த சிக்கனை தண்ணியோடு விட்டுடணும். சில பேர் வந்து சிக்கன் குழம்பு பண்ணாங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அப்புறம் ரொம்ப கெட்டியாக கிரேவி மாதிரி அந்த தொக்கு மாதிரி இருக்கும், அந்த மாதிரியே இருக்கக்கூடாது. குழம்புனா குழம்பு மாதிரி இருக்கணும். பாருங்க, இப்போவே வந்து எல்லாமே ஒன்று சேர்ந்து கொதிக்கணும். இப்போவே நல்லா குழம்பு நல்லா திக்காகவே வந்துடுது பாருங்கள். இப்போ எல்லாம் வந்து ஒன்று சேர ஒன்று சேர்ந்து வரணும். இப்போ வந்து இது வந்து சிக்கன் மசாலா, செட்டிநாடு சிக்கன் மசாலா நான் வீட்டிலே பண்ணது. இது ஒரு சமையல் மாஸ்டரை கேட்டு தான் நான் செஞ்சேன். அவர் சொல்லி கொடுத்த ப்ராசஸ் தான், அது பிரகாரம் தான் நான் பண்ணியிருக்கேன். இது மட்டனுக்கும் ஒரு கரெக்டாக இருக்கும். இது மட்டனுக்கும் இதை சேர்க்கலாம், சிக்கன் மட்டன் ரெண்டுத்துக்குமே இந்த பொடி சேர்க்கலாம் அப்படின்னு சொன்னார். அதுதான் நான் போட்டிருக்கேன். இது எல்லாமே சேர்ந்து வந்துடுது பாருங்கள். இந்த சிக்கன் மசாலா இந்த ரெசிபி வேணுன்றவங்க என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இதை பாருங்க, இந்த சிக்கன் என்ன மாதிரி நல்லா பூ மாதிரி வந்துடுது பாருங்க.
நீங்கள் எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்க அதை பொறுத்து தான் நான் வந்து அந்த சிக்கன் மசாலாவை நான் அப்லோட் பண்ணுவேன், என்னுடைய வீடியோவில் செஞ்சு காட்டுவேன். இப்போ வந்து தேங்காய் தேங்காய் வந்து ஒரு கால் மூடி எடுத்திருக்கேன். கசகசா ஒரு ஸ்பூன், மிளகு வந்து அரை ஸ்பூன், பொட்டுக்கடலை பொடி வந்து பொட்டுக்கடலை ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன், ஏன்னா திக்னஸை கொடுக்கும். இதெல்லாம் நல்லா நான் அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். எடுத்துன்னு வந்துட்டு அந்த குழம்புல சேர்த்துடுறேன். இப்போ இந்த மிக்சி ஜாரில் ஒட்டின்னு இருக்கும் இல்லையா, இதுக்கெல்லாம் அதுலேயும் தண்ணி விட்டு நல்லா அதெல்லாம் எடுத்து இந்த குழம்புல விட போகிறேன். இது நல்லா இந்த குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது ஒரு கொதி வரட்டும். கொதி வந்த உடனே கொத்தமல்லி தழையை நம்ம தூவிடலாம். தூவிட்டு அதோட முடியல, அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு ப்ராசஸ் இருக்குது. இப்போ வந்து உப்பு திட்டம் எப்படின்னு பார்த்துக்கோங்க. இப்போ உப்பு எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது. நல்லா கொதி வந்துடுது பாருங்கள். இந்த சிக்கனும் நல்லா வெந்துடுது. இப்போ கொத்தமல்லி தழைகளை இதுக்கு மேலே தூவிட்டு இதை இறக்கி வச்சுட்டு அடுத்த ஒரே ஒரு ப்ராசஸ், அதுதான் வந்து ஹைலைட்டே இந்த குழம்புல. இந்த பாருங்க, எண்ணெயை காய வச்சுட்டு தனி மிளகாய்த்தூள் ஒரே ஸ்பூன் தான் நான் போடுறேன், அவ்வளோதான். டக்குன்னு ஆஃப் பண்ணிவிட்டு அந்த இதில் சேர்த்துடணும், இல்லைன்னா கரைஞ்சி போயிடும். கட கட கடன்னு நம்ம வந்து அந்த குழம்புல சேர்த்துடணும். இதெல்லாம் கலந்து விடுறேன் பாருங்கள். கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டுடுறேன். எப்படி இருக்கும் அந்த குழம்பு, செம்மையாக அட்டகாசமாக இருக்கும். அந்த சாதத்துக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இன்னும் எல்லாம் இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பரான சிக்கன் குழம்பு, செட்டிநாடு சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுது. இந்த சாதத்துக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். சுட சுட சாதத்துக்கும் இந்த குழம்புக்கும் ஆமாம் அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான செட்டிநாடு சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுது. Thank you.